விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் பொது சின்னம் கோரி மனு கொடுத்து ஒரு மாதத்திற்கு மேலாகிறது. கடந்த 21ஆம் தேதி நாளிட்ட ஆணையை அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். எங்களுக்கு 25ஆம் தேதி தான் கிடைத்தது. கடந்த தேர்தலில் நீங்கள் 1% வாக்கு கூட பெறவில்லை என்ற காரணத்தை சொல்லி மறுத்திருந்தார்கள். இன்றைக்கு எமது சார்பிலே மூத்த வழக்குரைஞர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஆஜராகி இந்த வாதம் தவறானது, 2019 தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 1.118 என்கிற சதவீதத்தில் வாக்குகளை பெற்றிருக்கிறது, ஆகவே பானை சின்னத்தையே திரும்ப வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். இன்று மாலை 5 மணிக்குள் நீங்கள் முடிவு சொல்ல வேண்டும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஆணையிட்டிருந்தார். மாலை 4 மணி அளவிலே அவர்கள் தாக்கல் செய்த மனுவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் பொது சின்னமாக ஒதுக்க முடியாது என்று மறுத்திருக்கிறார்கள், ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணங்கள் மீண்டும் அதே காரணம், தவறான காரணம். 1.18% பெற்றிருந்தும் 1% கூட பெறவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். தேர்தல் செலவுகள், கடந்த காலங்களில் நடந்த தேர்தல் செலவுகள், கட்சி செலவுகள் ஆகியவற்றுக்கான ஆவணங்களில் நோட்டரி பப்ளிக் கையெழுத்திடவில்லை என்று ஒரு புதிய காரணத்தை இப்போது கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் எதிர்த்து நாளை மீண்டும் எமது தரப்பில் அதே டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க இருக்கிறோம். மூத்த வழக்குரைஞர்கள் ஆஜராகி பானை சின்னம் கோரி வாதிட இருக்கிறார்கள்.